கருப்பு சட்டைக்காரர்களுக்கு என்ன மரியாதை? அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னாலும் அவர்களால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் தான் கடைபிடிக்காத காரணம். இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. கூடுதலாக நான் ஒரு செய்தி சொல்லணும் இல்லை. இன்றைக்கு தம்பி பிரபாகரனோடு ஆமைக்கறி சாப்பிட்டவங்களாம் இருக்காங்க. ஆனால் திராவிட கழகம் ஈழத் தமிழர்களுக்காக செய்திருக்கின்ற பணி ஏட்டால் அளந்து எழுத முடியாது. பல ஆண்டுகள் நம்முடைய இயக்க பிரச்சாரம் கூட ஒரு பக்கத்தில் தள்ளி வைக்கப்பட்டு சதா அதே பிரச்சனையை மூச்சாக கொண்டு இந்த இயக்கம் பாடுபட்டிருக்கிறது. ஒரு செய்தி சொல்ல வேண்டும். எண்பத்தாறுல ஜெய ஜெயவர்தன் வர்றார் சென்னைக்கு சார்க் மாநாட்டுக்கு. ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். அப்ப ராஜீவ்காந்தி நினைக்கிறாரு, ஜெயவர்தனையும் தம்பி பிரபாகரனையும் பேச வைக்க, தம்பி பிரபாகரன் தமிழ்நாட்டில் இருக்கிறார், இருவரையும் சந்தித்து பேச வைக்க வேண்டும் என்று ராஜீவ்காந்தி நினைக்கிறார். உடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் எம்ஜிஆர் கிட்ட கூப்பிட்டு சொல்றார் ராஜீவ்காந்தி, சரி செஞ்சிடலாங்கிறார். ஆனால் பிரபாகரன் எங்கே இருக்கிறார் என்று தெரிய வேண்டுமே. உளவுத்துறை வலை போட்டு வீசுது, எங்க இருக்கிறான்னு தெரியல. கடைசியா சொல்றாரு, இதுக்கு வீரமணியை கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியும். அப்போது நம்ம தலைவர் ஆசிரியர் மருத்துவமனையில் இருக்கிறார். உளவுத்துறை அதிகாரிகள் ஆசிரியரை சந்திக்கிறார். உண்மையிலே ஆசிரியருக்கும் தெரியாது, தெரியலங்கன்ட்டார். அப்படி தெரிந்தால் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். உங்களுக்கு அதிகாரிகள் சென்றதற்கு பின்னால் ஒரு மணி நேரம் கழித்து மருத்துவமனைக்கு தம்பி பிரபாகரன் வருகிறார். ஆசிரியரை பார்ப்பதற்கு ஆசிரியருக்கே அதிர்ச்சி. அப்பொழுது ஆசிரியர் சொல்கிறார், நீங்க ஜெயவர்தன் வந்திருக்கிறாரு, அவர் சந்திச்சு பேசுங்க, இந்த மத்திய அரசாங்கம் முதலமைச்சர் விரும்புகிறாரு, ஆனால் அவருக்கு விருப்பம் இல்லை, ஆசிரியருக்கும் அதில் உடன்பாடு இல்லை, இருந்தாலும் சொல்றாங்க பெரிய நிலையில் உள்ளவங்க, நாளைக்கு இதில் வேறு மாதிரி நடந்தால் அன்றைக்கே சொன்னோம், இவர் கேட்டிருந்தால் அப்படி நடந்திருக்காது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி ஆசிரியர் சொல்லி சமாதானம் சொல்லி அதுக்கப்புறம் அவர் சொன்னது, நீங்க சொல்றீங்கிறதுக்காக நான் ஜெயவர்தனை சந்திக்கிறேன்.
இதெல்லாம் வரலாறு. ஆமகீர் சாப்பிட்டோம், ஊமகீர் சாப்பிட்டோம் பேசிட்டு இருக்கோம் நாட்டை. அடுத்து தொலை பிரபாகரனுடைய தொலைத்தொடர்பு சாதனங்களை முதலமைச்சர் எம்ஜிஆர் பறிமுதல் செய்கிறார். பிரபாகரன் உண்ணாவிரதம் இருக்கிறார், வெளியிடுகிறார். நீ வீரன், போர்க்களத்தில் நிற்க வேண்டியவன், கோழை மாதிரி உண்ணாவிரதம் இருக்க என்ன அறிக்கை விட்டு ஆசிரியர். உடனே ஆசிரியர் சென்று பழச்சாறு கொடுத்து அவருடைய உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தவர் நம்முடைய தலைவர் ஆசிரியர். உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்ட அந்த தொலைத்தொடர்பு கருவிகளும் பிரபாகரனுக்கு வந்து சேர்ந்தன. இப்படி எத்தனையோ செய்திகள் நாட்டில் இருக்கின்றன. இந்த ஒரு செய்தி, மலேசியாவுக்கு போறார் ஆசிரியர். எங்கே போனாலும் இந்த பக்தி பித்து நம்ம தமிழனுக்கு இருக்கும். அங்கே சாய்பாபாவை பெருமையாக கொண்டாடிட்டு இருக்கான். வீட்டுக்கு கூட சாய்பாபா படம். அங்கே சாய்பாபா பற்றி கடுமையாக ஆசிரியர்கள் பேசுகிறாரு மலேசியாவில். பேசுகிற நிலையில் அங்கே இருக்கிற வக்கீல் ஆசிரியர் நோட்டீஸ் சொல்கிறான், நாங்கள் சாய்பாபா மீது அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கோம், அவரை இழிவாக பேசுகின்றீர்கள், உங்கள் மீது ஏன் வழக்கு தொடுக்கக்கூடாது? ஆசிரியர் வழக்கறிஞர் அங்கேயே பதில் எழுதினார். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த K R Ramasamy, Thiruchudar K R, அவர் மேலேயும் நோட்டீஸ் விட்டாங்க. அவருக்கும் ஆசிரியரே பதில் சொன்னார். ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு எந்த வழக்கறிஞர்கள் மூன்று பேர் ஆசிரியருக்கு நோட்டீஸ் விட்டாங்களோ அவங்கள்ட்ட ஒரு கடிதம் வருது. இந்த கடிதம் எழுதுவதற்கு மன்னிக்கணும், நீங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு வந்தப்ப முன்னால் வந்த பொழுது பற்றி பேசுனீங்க, சாய்பாபா பக்தர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் மனம் புண்பட்டு உங்கள் மீது வழக்கு தொடுப்போம் என்று நோட்டீஸ் விட்டோம். ஸோ நோட்டீஸ் விடுங்கன்னு பதில் சொன்னீங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னாலே நீங்கள் சொல்வதுதான் உண்மை என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். மலேசியாவில் இருந்து புட்டபர்த்தி எங்களுடைய மாணவர்களை ஆன்மீக பயிற்சிக்கு அனுப்பிச்சு வச்சோம். அவர் எங்களுடைய மாணவர்களிடத்திலே தவறாக நடந்து கொண்டார் என்ற உண்மை எங்களுக்கு தெரிந்த காரணத்தினாலே அப்பொழுது உங்களுக்கு நோட்டீஸ் விட்டதற்காக மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆனால் இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாடு வெளிநாட்டுக்கு போனாலும் நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அவருடைய கடமையை செய்திருக்கிறார், வெற்றியும் பெற்றிருக்கிறார். அமெரிக்காவுக்கு போனார், உலகம் பூரா சுற்றினார். அங்கேயும் வாழ்நாள் சாதனையாளர் சாதனையை நம்முடைய தலைவருக்கு நாங்கள் கொடுத்தாங்க.
இப்படி ஏராளமான செய்திகள். இன்னொன்று, இயக்கத்தை விட்டு பிரிஞ்சு போனாங்க அல்லது நடவடிக்கை எடுக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு சிரமம் வருகின்ற பொழுது நம்முடைய தலைவர் ஆசிரியர் எப்படி நடந்து கொண்டார். கோவை ராமகிருஷ்ணனும் ஆறுசாமியும் தடா கைதிகளாக நீண்ட காலமாக சிறையில் இருந்தார்கள், விடுதலை செய்யவில்லை. அப்பொழுது தலைவர் ஆசிரியர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். தடா கைதிகளாக தோழர்கள் ராமகிருஷ்ணனும் ஆறுசாமியும் சிறையிலே நீண்ட காலமாக வாழ்கிறார்கள், அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று அறிக்கை விட்டார் ஆசிரியர். அவ்வாறே விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர் நன்றி தெரிவித்தார்கள். இன்னும் ஏராளமான செய்தி ஒன்று. ஒன்பதே காலைக்குள் நிகழ்ச்சியை முடிய வேண்டும். நிறுத்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தகைசால் தமிழர் தலைவர் திராவிடர் கழக தலைவர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளில் பூவிருந்தவல்லி காசா பெரியார் மாணாக்கன் மு செல்வி சேப்பே தொண்டரம் ஆகியோர் செலுத்தும் நன்றி காணிக்கை. கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அன்புராஜ் அவர்களுக்கு மாற்றத்திற்கான கல்வி சாதனையாளர் விருது பெற்றதன் மகிழ்வாக பெரியார் மணியம்மை கல்வி அறப்பணிக் கழகத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம், பெரியார் உலகத்திற்கு ஆண்டுதோறும் ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் என்ற கணக்கில் பதிமூன்றாம் ஆண்டாக ரூபாய் இருபத்தி ஐயாயிரம், விடுதலை வளர்ச்சி நிதி, பெரியார் பெருந்தகையாளர் நிதி, பெரியார் விடுதலைக்கு ஆறு மாத கட்டணம், உண்மை ஓராண்டு கட்டணம் இவை அனைத்தும் சேர்த்து மொத்தம் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து நூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கி இருக்கிறார்கள். நன்றி.
எழுச்சியோடு நடக்கிறதுன்னு சொல்வேன். கடுமையான மழை, கனத்த மழை, இடையறாத மழை. என்னுடைய இருக்கையிலே, ஐயாவுடைய விடுதலை அலுவலகத்திலே இருக்கையிலே இருந்து திடலுக்கு வருவதை நீங்கள் காரிலே போய் தான் இறங்க வேண்டும் என்று சொன்னார். ஏன்? என்னால் முடியும் நடந்து போகன்னு. இல்லை இல்லை, அவ்வளவு மழை இருக்கு, உள்ளே போக முடியாதுன்னு. அந்த நிலையிலையும் நீங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் அல்லவா? இதுதான் நம்முடைய வெற்றிக்கு ஒரு அடையாளம். இயற்கையோடு நாம் போட்டி போட்டு கூட இயற்கையை வென்று ஆக்கப்பூர்வமாக அதை மாற்றுவதுதான் பகுத்தறிவு, விஞ்ஞானம். அந்த சமூக விஞ்ஞானிகளாக இருக்கக்கூடிய இந்த இயக்கம் எந்த மழைக்காகவும் நம்முடைய நிகழ்ச்சிகள் கிடையாது. மழை பெய்தாலும் நடக்கும். தோழர்கள் சொன்னாங்க மழை வருமே, மழை வர்ற காலத்தில் நம்ம நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆகவே தடையோடு நாம் பல நேரங்களிலே கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இப்போ குடையோடு நடத்துவோம்.
குடையோடு மட்டும் இல்லை, அந்த கூட்டங்கள் இப்போ கொடுத்தாரு பாருங்க நம்முடைய தோழர், குடும்பம் குடும்பம் அவருக்கு திரும்ப கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் கொடுக்கறதுக்கு ஒரு எல்லை இல்லை. குடையோடு வந்திருக்கிறார்கள். நம்ம கூட்டங்கள்ல கொடையோடும் இப்போது வருகிறார். அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே குடை கொடை இரண்டும் நமக்கு ஒத்தது. நாம் நெருக்கடி காலத்தை சந்தித்தவர்கள், இப்போ கால நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ரொம்ப நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. மிக சிறப்பாக நம்முடைய தோழர்கள், பொறுப்பாளர்கள், நம்முடைய மானமிகு கவிஞர் அவர்களுடைய தலைமையிலே பெரியார் செல்வன், நம் சீனிவாசன், குமாரதேவன், தமிழ்ச்செல்வி, அதிரடி Anbazhagan, Veeramardhini, Prince N R S Periyar, doctor Durai Chandrasekaran மற்றும் வரவேற்புரை கூறிய சேத்தை கோபால் அவர்களே, நன்றி உரை கூற இருக்கிற தென்சென்னை மாவட்ட தலைவர் வில்வநாதன் அவர்களே, சிறப்போடு அமர்ந்திருக்கிற இயக்க தோழர்களே, இது இந்த கூட்டம் வந்து முதல் நாள் போட்டதுங்கிறதுக்கு பாருங்க, இந்த கருத்தரங்கம் ரொம்ப பயனுள்ள ஒன்று. இது வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சும்மா பாராட்டு பெருமை அதில் விட்டு கலந்து விடும். தந்தை பெரியாருக்கு பின் இந்த இயக்கம் எப்படிப்பட்டது, என்ன செய்திருக்கிறது, இது வளர்ந்திருக்கிறதா அல்லது இது ஓய்ந்து விட்டதா, சாய்ந்து விட்டதா அல்லது பாய்ந்து கொண்டிருக்கிற இயக்கமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டு தோழர்கள் அற்புதமாக கொடுக்கப்பட்ட நேரத்தில், வரையறுக்கப்பட்ட நேரத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். பேரா ஏராளமான தலைப்புகள். எனவே இந்த ஒரு நிகழ்வு ஒரு மீள் பார்வை. நம்முடைய ஐயாவுக்கு பிறகு ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஐயாவுக்கு பிறகு என்று சொல்வது ஒரு மறுவாசிப்பு, அவ்வளவுதான். ஒரு புத்தகத்தை எடுத்து ஒரு மறுவாசிப்பு, அவ்வளவுதான். ஒரு புத்தகத்தை எடுத்தா ஒரு மறுவாசிப்பு மாதிரி என்னென்ன செஞ்சோம். நமக்கே பல பேருக்கு ஐயா தோழர்கள் இங்க நிறைய பெரியவர்கள் இருக்காங்க. ஐயா தொண்ணூத்தி ஏழு வயது உள்ள தங்கசாமி அவர்கள் தொண்ணூத்தி ஏழு வயது நல்ல திடகாத்திரமா இருக்காரு, விடுதலை படிக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன போய் நீங்க தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணுங்கிற, அவர் தொண்ணூத்தி ஏழு வயசுல இவ்வளவு தெளிவா கட்சட்டை போட்டு இவ்வளவு இருக்கிறாருன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவரை பார்க்கும்போது. ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், நேரத்தினால சுருக்கமாக சொல்றேன்.
கோடு சின்னதாகணும்னா என்ன, பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டால் சின்னதாயிடும். அது மாதிரி தொண்ணூற்றி மூணு தொ சின்னதாகணும்னா தொண்ணூற்றி ஏழை காட்டினா சின்னதாயிடும், அவ்வளோதான். ஆகவே அது பெரிய சங்கதி இல்லை. இந்த அமைப்பை பொறுத்தவரையில் இன்னும் சில நிமிடங்கள் தான் எடுத்துக்கொள்வேன், நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் பேசலாம். என்னன்னா ஒவ்வொன்றும் மறைஞ்சு போன சொன்னார். நினைச்ச ஏராளமாக இருக்கு, இவ்வளவு நடந்திருக்கா நம்முடைய நினைவே கூட இந்த நிகழ்ச்சிகள்லாம் இல்லை. எத்தனை முறை நம்ம உயிருக்கு குறி வைத்திருக்கிறார்கள்? ஆறு ஏழு முறை. நல்லா நினைத்து பார்க்கிறோம், அதிலிருந்து தப்பிட்டோம். அதே மாதிரி இயக்கத்துக்கு எத்தனை முறை குறை வைத்தார்கள்? நெருக்கடி காலத்தை பற்றி சொன்னாரே, மிக முக்கியமா இதுக்கு மேலே இருக்காதுன்னு சொன்னார்களே. இந்த மண்டபம் பழைய மண்டபம், ராதா மன்னம் அவர்கள் இருந்த காலத்துல பெரியார் விழாவை நடத்தக்கூடாது என்று காவல்துறையை விட்டு தடை சொன்னார். நாங்கள்லாம் மிசா கைதி உள்ள இருந்தோம், அம்மா அங்கே இருந்தார். அப்படிப்பட்ட இந்த இடத்த நாம நம்ம இடத்த நாம பயன்படுத்துறது கூட பெரியார் விழா கொண்டாடுறதுல, ஐயா நூற்றாண்டு கொண்டாடுறதுல வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார். மிகப்பெரிய அளவு தோழர்களே, குடும்பம் குடும்பமாக குமுறி கொண்டிருந்தார். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், எல்லாரும் பயங்கி பயங்கி கொண்டிருந்தார். வெளியில தெரியாத அமைதியா இந்த குடும்பங்கள் எப்படி இந்த உணர்வோடு இருக்கிறோம் நாங்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் என்னுடைய ஓட்டுநர் சம்பளம் கூட வாங்காமல் இருந்தார். ஏன்னா சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட வசதி வாய்ப்பு அப்போ கிடையாது. போகிற உள்ள இருக்க ஒரு வருஷம் அதை வாங்காமே அவர் பணியாற்றினார். மாரியப்பன் இன்னும் இருக்கார் போறாம. அவர் எங்கள் குடும்பத்தோட யாரும் இல்லை, என்னுடைய யாரும் வரமாட்டாங்க. துணைவியார் மௌனம் இருந்தாங்க, பிள்ளைகள் அமைதியாக போய் எல்லாம். அவங்க மிகப்பெரிய அளவில் யாருக்கும் தெரியும் அந்த உணர்வுகள் எப்படி இருக்கு இந்த குடும்பத்தில். ஒவ்வொரு இந்த உணர்வுகள் வேறு எங்கே இருக்கு, இந்த இயக்கம் எப்படிப்பட்டது ஐயாவுக்கு பிறகுன்னா எங்களுக்கே தெரியாது. ரொம்ப கடு கெடுபிடி, இதெல்லாம் பெரியார் விழா கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வைத்த நேரத்தில் ஐயா சிலை திமுக திறந்தாச்சு. அந்த சிலையில மிகப்பெரிய அளவுக்கு திடீர்னு மாலை, எல்லா காவல்துறையெல்லாம் இருக்கு, மாலை இருக்கு, பெரியார் சிலை மேலே மாலை போட்டு யார் போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாது எப்படி போட்டாங்க, யார் போட்டாங்க, இயக்கத்தோழருக்கே தெரியாது.
என் வீட்டு துணைவியார் பெருமைக்காக வீட்டுக்கு வந்தாங்க. பொழுது விடிய இருக்கு. இன்னைக்கும் அந்த அமைதியா அந்த அமைதியா ரொம்ப நாளைக்கு பிறகுதான் ஏன் சொன்னார் அவர். இந்த செய்தி எதுக்காக சொல்றேன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த குடும்பங்கள், கொள்கை குடும்பங்கள், எங்களுக்குள்ள இந்த உணர்வு எல்லா தோழர்களுக்கும் உண்டு. ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சிறையிலே சென்று அரசியல் சட்டத்தை கொளுத்தி இருக்கிறார்களே ஐயா காலத்திலே, அதுக்கு பிறகு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நிற்கிறார்களே, நாளைக்கும் போராட்டம் என்றால் நாங்கள் வருவதற்கு தயார்னு சொல்லக்கூடிய மகளிர் இருக்கிறாங்க. நீங்க போங்க, இவ்வளவு தூரம் என்ன சொல்லுகிறார். காவிரி பிரச்சனைக்காக தஞ்சை மாவட்டத்தில் விவசாய பெண்கள், என்னுடைய சக தோழர் ஐயா எம்ஜிஆர் ஆட்சி, காவிரி பிரச்சனை, திருவாரூர்ல அந்த தண்ணீர் பிரச்சனை வந்திருக்கிறது. அப்ப நடுவர் மன்றம் அமைக்கணும்னு நம்ம போராடுறோம் மிகப்பெரிய அளவுக்கு. பெண்கள் வந்துட்டாங்க ஐயா, இருநூறு பேருக்கு வந்துட்டாங்க. ஆகவே இவங்களுக்கு பஸ்ஸு இடம் இல்லை, தயவுசெய்து ஒரு கொஞ்சம் அடையாளத்துக்கு மட்டும் கைது பண்ணுறோம். ஆறு மணிக்கு மேலே ஆச்சு, ஏழு மணி ஆச்சு, ஆகவே மேலே வந்து எங்களுக்கு கூட சொல்லி வரல, கைது பண்ணுறோம், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். என்னுடைய நண்பர் அவர், என் கூட படித்தவர், எஸ்பியாக இருக்கார், திண்டிவனத்து தோழர் செல்வராஜன் ஐபிஎஸ் அவர் பேர். அவர் வந்த உடனே கேட்குறாரு, நான் அதை அவருக்காக கட்டுப்படணுன்னு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் போவோமா, நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க. நம்ம சாதாரண விவசாய பெண்கள் அந்த அவங்க என்ன கேட்டாங்கங்க, ஏங்க நீங்கள் தானே வந்து ஒரு ஊராக போராட்டத்துக்கு வரணும்னு எங்களெல்லாம் கூப்பிட்டீங்க, நீங்கள் எப்படி எங்களை வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறது? நாங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் திரும்பி போக மாட்டோம். படிக்காத விவசாயிகள் இன்னமும் அவள்தான் இந்த இயக்கத்தில் எங்கள் உறவுக்காரர். எங்களுடைய உறவு எங்கே இருக்குன்னா அப்படிப்பட்டவங்க தான் எங்களுடைய உறவு. ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இயக்கம். அதுக்கு பிறகு அவர்கிட்ட ரொம்ப கேட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு பஸ்ஸை கொண்டு சொல்லி சில பேர் வீட்டுக்கு கஷ்டப்பட்டு அனுப்பி அதுக்கப்புறம் வந்தோம். சிறைச்சாலை எங்களை கைது பண்ணுங்க, அரசியல் சட்டத்தை கொளுத்திட்டு எங்களை கைது பண்ணுங்கன்னு கேட்ட காலத்திலிருந்து அந்த உணர்வு மங்காமல் பெரியாருக்கு, பெரியார் உடலால் மறைந்தாலும் அன்னையார் தலைமையிலும் சரி இப்போதும் அந்த உணர்வு நீட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த இயக்கம் என்பது ஒரு துடிப்புள்ள மின்சாரம் மாதிரி. மின்சாரம் நல்ல அளவுக்கு பயன்படும், தவறான இடத்துல கையை வச்சா ஆளை காலி பண்ணும். இன்னைக்கு அதுதான் இந்த இயக்கம் பயன்படும், பயன்படுகிற நேரத்தில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அது ரொம்ப அலட்சியமாக நினைத்து கொண்டு நான் அதை எதிர்ப்பேன்னு சொல்லி யாராவது கையை வச்சா அவர்களுக்கு என்ன விளைவோ அது நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த கொள்கையினுடைய வலிமை, தந்தை பெரியார் உருவாக்கிய அந்த திட சித்தம் நமக்கெல்லாம் அது ரொம்ப தெளிவாக இருக்கு. எத்தனையோ சம்பவங்கள் நிறையா சொன்னார்.
இந்த நாம நம்ம எதுலையா தோற்று போயிருக்கிறோமா? ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் ஐயா, என்னுடைய கொள்கைகள் உடைய வெற்றி வேண்டுமானால் காலதாமதமாகலாமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது சொன்னார். அது நடைமுறையில பார்க்கிறோம். நரிமணம் பெட்ரோல், நெய்வேலி நிலக்கரி ஞாபகம் இருக்கா? ரொம்ப பேருக்கு வஞ்சிக்கப்படும் தமிழ்நாடு. பயணங்கள் திருத்தணி, தூத்துக்குடி, பதில மற்ற பகுதிகளிலிருந்து எடுத்து போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் கலைஞர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உரையாடல நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற போது முதல்வர் கலைஞர் இடத்துல பேசுகிறோம், கோபாலபுரத்தில் உட்கார்ந்து கொண்டு, என்னங்க உங்களுக்கு வந்து நிதி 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 பிரச்சனையை பற்றி பேசினாங்க. கடன் வாங்குறது நிதி பிரச்சனை இந்த மாதிரி வருது, அடிக்கடி நம்ம வந்து நிதி த தகராறு டெல்லிக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடு. நாங்கள்லாம் சொல்லுவீங்க டெல்லிக்கு காவடி எடுக்கிறோம்னு, இப்போ காவடியை நிறைய எடுக்க வேண்டியிருக்கு, அதை அசைய மாட்டேங்கிறாங்க. நான் பேசி கொண்டிருந்தப்போ நான் சொன்னேன், ஏங்க இந்த ராயல்ட்டி எல்லாம் என்னங்க வருதா அப்படின்னு கேட்டேன். அந்த ராயல்ட்டி போகிறாமே, நெய்வேலி நிலக்கரி, நரிமணம் பெட்ரோல், ராயல்ட்டி வருதான். உடனே கலைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். நான் பார்த்துட்டு, ஏய்யா ஒரு செவுரு தவறாமல் எழுதி வச்சிருக்கீங்க, அது எப்படியா நாங்கள் விடுவோம், அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாங்கள் வாங்கிடுறோம் ஐயா, இப்போ சேர்த்து முதல்ல பணத்தை கொடுன்னு அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த அமைதியாக எந்த கட்சிக்கும் அந்த பெருமை சேராது. நாம் போராடினோம், தமிழ்நாடு அரசுக்கு வாங்கி பணத்தை கொடுத்தோம் ராயல். நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், இதுக்காக நாங்கள் சிங்கிள் டீ கூட யாரும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தது இல்லைங்கன்னு வேடிக்கையாக சொன்னேன். மிகப்பெரிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு. ஒவ்வொரு காரியத்திலையும் சாதாரணமாக அப்படி சொல்ல வேண்டுமானால் நிறைய சொல்லலாம். மண்டல் கமிஷனர் அவர்களானாலும் அதே மாதிரி டெல்லி மையத்தை இழிச்ச உடனே அது கால் ஏக்கர், இப்போ வந்திருக்கிற அமைப்பு ஒரு ஏக்கர், மிக முக்கியமானது. அதை விட பல மடங்கு இந்திய எத்தனை அரசியல் கட்சிகளாக முன்னால் இருந்தாலும் முதல் முறையாக டெல்லியில விபி சிங் அவர்களை வைத்து திறந்து, ரெண்டாவது முறையும் விபி சிங் அவர்களே வாஜ்பாய் காலத்தில் போராடி அது வாங்கி இன்னைக்கு நிலைத்திருக்கிற முதல் முதல்ல ஒரு இயக்கம் டெல்லியில. அங்கே பார்த்தீங்கன்னா டெல்லியில பெரியார் மையம் என்று அதை தொடங்கி திராவிட இயக்கத்தை அவர்கள் நடத்துகிறாங்க. இந்த இயக்கம் காரணம் தோழர்கள். இது ஏதோ ஏதோ தலைமை தலைமை, நீங்கள் தலைமையில் தலைமை என்ன தனியா, தயவு செய்து அதுதான் சொல்ல விரும்புகிறேன். இன்னமும் பேசும்போது கூட இயக்கம் செஞ்சதுன்னு சொல்லுங்க, அதுதான் மிக முக்கியம். நான் செஞ்சேன், நீங்கள் தானே தலைமை என்று நீங்கள் கேட்கலாம்.
நல்லா வேகமாக நடக்கிறாரு, சிந்திக்கிறாருன்னா தனியாக நீங்கள் சொல்ல முடியுமா? இதுக்கு பங்கு மூளைக்கு பங்கு இருக்கு, இதயத்துக்கு பங்கு இருக்கு, சிறுநீரகத்துக்கு பங்கு இருக்கு, தோலுக்கு பங்கு இருக்கு, ஒவ்வொரு உறுப்புக்கும் பங்கு இருக்கு. இது அத்தனையும் சேர்ந்து இயங்கினாதான் அந்த இயக்கம். அது மாதிரி நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இயக்கினாதான் இந்த வெற்றி. ஆகவே தான் என்னுடைய தோழர்கள் யாருக்காவது சங்கடம்னா, எங்காவது இழப்புன்னா, உடம்புல எப்படி ஒரு இடத்துல அடிபட்டா அது எல்லா இடங்களையும் பாதிக்குமோ, வலி ஏற்படுமோ, அப்படிப்பட்ட வலி நமக்கு ஏற்படுகிறது. இந்த கொரோனா காலத்தில் ஏராளமான நம்முடைய தோழர்களை நாம் எழுந்திருக்கிற போதெல்லாம், ஒவ்வொரு தோழருக்கும் இரங்கல் எழுதும் போதெல்லாம் எனக்கு வேதனையாக இருக்கும். ஏன்னா ஒரு கருப்பு சட்டை தோழனை நாம் இழந்தால், ஒரு கருஞ்சட்டை படை தோழனை நாம் இழந்தால், இந்த குடும்பத்தை கூடிய அவர்கள் தைரியமாக ஆறுதல் சொன்னாலும் கூட நமக்கு ஒரு விஞ்ஞானியை இழந்து விட்டோம், சமூக விஞ்ஞானியை இழந்து விட்டோம்னு அர்த்தம். ஆகவேதான் இந்த போராட்டங்களிலே சொல்லும்போது நண்பர்களே, அது ஒரு நல்ல அளவுக்கு மண்டல் கமிஷன் ஆனாலும் டெல்லி மையமானாலும், ஏன் குணசேகரன் இருக்காரு, அவங்க தந்தையார் தாயார், இது மாதிரி மற்றவர்கள் போகிறாங்க, தந்தை போகிறாரு. அதே மாதிரி ஒருத்த நாடு தோழர்கள் முக்கியமானவங்க, பஸ்ஸு ஆக்சிடென்ட் நடக்குது பண்ருட்டி பக்கத்தில், இறந்து போனார். நிகழ்ச்சிகள் பெரியார் மையத்துக்கு. அதுக்கு அடுத்தது நான் இன்னும் உறுதியாக இருக்காங்க, ஐயோ இதனால தான் வந்தது என்று நினைக்கல. எனவே இந்த பெரியார் மையம் உருவாகும் போது திறப்பு விழாவிலேயே மிகப்பெரிய சோதனை. இதை தாண்டி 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 அப்போ கூட நாம் பெரிய அளவுக்கு நிதானத்தை இழக்கலை. காரணம், பெரியார் தந்த புத்தி நமக்கு நிதானத்தை இழக்கவில்லை. அங்கே எப்படி செய்ய வேண்டுமோ அதை அப்படியும் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு. அதே மாதிரி விட்ட பணிகளை செய்வோம் சொன்னார், எவ்வித சபதத்துக்கும் ஆளாக. சுயமரியாதை திருமணம் அண்ணா ஐயா முன்னால பெருமை இந்த ஆட்சியை கொண்டார். பிறகு அதுக்கு பிறகு வழக்கு போட்டார்களே உயர்நீதிமன்றத்தில், அதுவும் பார்த்து வடநாட்டிலிருந்து ஒரு பார்ப்பன நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி அழைத்திருக்கிற ஒரு இருவர் அமர்வு, அவரே தெளிவாக எழுதினார், சுயமரியாதை திருமணம் செல்லுபடியாகும், எந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முதல்ல செல்லுபடி ஆகாது என்று எழுதினார்களோ அதே இது தந்தை பெரியாருக்கு பின் செல்லுபடியாகும். சட்டத்தில் நிறைவேற்றிய காரணம் என்ன? இயக்கம், கொள்கை, ஆட்சி, இது அத்தனையும் பலமா இருக்கிற காரணத்தினால திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பக்கம் துவக்கம், திராவிடர் கழகம் தாய் கழகத்தின் இன்னொரு பக்கம் அதை பாதுகாக்கிற களம் காணக்கூடிய நிகழ்ச்சிகள். எனவே சிந்திப்பது கோரிக்கை விடுப்பது, செயலாற்றுவது நம்முடைய ஆட்சி என்று இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்து அதற்கு இன்றைக்கு பல குழல்கள் இணையக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிற காரணத்தால் தான் நண்பர்களே, நிச்சயமாக நாம் அனைத்து சாதியினராக அர்ச்சகர் என்று சொன்னாலும் ஆயிரம் தடைகள் சமூக நீதி சட்டங்களில் எல்லாம் சொன்னார்கள். எந்த சட்டமும் நிறைவேற்றப்பட்ட உடனே செயலாகும் மற்றதெல்லாம். ஆனால் இந்த சமூக நீதி சட்டங்கள், சுயமரியாதை சட்டங்கள் நிறைவேறும் சட்டங்கள் நிறைவேற்றினா கூட ஒரு ஒரே ஒரு சட்டம் தான் உடனடியாக அது நிறைவேற்றி ஏற்கனவே நடந்து கொண்டிருந்தது, ஏற்க உள்ளது சுயமரியாதை திருமண சட்டம். மீதி அர்ச்சகர் சட்டம் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷ போராட்டம், நாற்பது வருஷ போராட்டம், மண்டல் கமிஷன் அதனுடைய அடிப்படை. இன்னமும் தாம் அடைந்திருக்கிற தூரத்தை விட, சென்ற இலக்கை விட செல்ல வேண்டிய இலக்கு அதிகம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. ஒரு பக்கம் இருபத்தி ஏழு சதவீதம் வென்றோம்னு பெருமையா சொல்லிக்குவான். நடைமுறையில் எவ்வளவு கிடைச்சதுன்னா நமக்கு பதினோரு சதவீதம் கூட கொடுக்குறான், மீதி ஏமாற்றி அவனே சாப்பிட்றான். எனவே ஓட்டு திருட்டை விட இந்த அபகரிப்பு ரொம்ப மிக முக்கிய. சட்டபூர்வமா மிகப்பெரிய அளவு சமூக நீதி எல்லா துறையிலும் வந்தது. பொதுத்துறை அறுது இடஒதுக்கீடுன்னு சொன்னோம். அதை தனியார் மயம்னு சொன்ன உடனே அந்த தனியார் மயத்தில் இடஒதுக்கீடு கிடையாது. எனவே நம்முடைய போராட்டம் அடுத்து எங்க இருக்கும்? உயர் நீதிமன்றத்திலே சமூக நீதி வேண்டும், உச்ச நீதிமன்றத்திலே சமூக நீதி வேண்டும். கொள்கை அளவில் நம்ம வெற்றி பெற்று விட்டோம். கொலீஜியமாக இருந்தாலும் சமூக நீதியை அடிப்படையில் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். நடைமுறைப்படுத்துவது காலதாமதம், செய்யாத மாட்டார்கள். ஆகவேதான் தோழர்களே, வென்று விட்டோம், சிறப்பாக பெருமை என்றெல்லாம் இருக்க, அது நம்ம உற்சாகப்படுத்துவதற்கு மட்டும்தான் இருக்கணும். ஆனால் களங்களில் பல களங்களில் வந்திருக்கிறோம். இறுதி போரை நாம் இன்னமும் அடையவில்லை. அதுக்குத்தான் இருபத்தி ஆறில் நடைபெறக்கூடிய பொது தேர்தலை கூட எல்லாவற்றையும் சந்தித்து மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி பதவிக்கு வர வேண்டும் என்பதற்கிற அது அவருக்காக அல்ல, நமக்காக அல்ல, மக்களுக்காக, எதிர்காலத்துக்காக, நம்முடைய மான வாழ்வு, நம்முடைய உரிமை வாழ்வு, நம்முடைய சுயமரியாதை, சமூக வாழ்வு நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றியுரை தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணமகு இரா வில்வநாதன் அவர்கள்.
தந்தை பெரியார் கண்டெடுத்த கருப்பு வைரம் வணக்கத்துக்குரிய தமிழக தலைவர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் பெருவிழாவுக்கு பெருமை சேர்க்க வந்திருந்த கழக பொறுப்பாளர்கள், உரை வீச்சாளர்கள், கழக துணைத் தலைவர் மற்றும் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த பெருமுறையும் பொருட்படுத்தாமல் வருகை புரிந்த அனைவருக்கும் திராவிட தென்சென்னை மாவட்ட திராவிட சார்பாக நன்றி கூறி, மாவட்ட கழக சார்பாக போற்றுதலுக்குரிய தமிழக தலைவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.